ஹாய், நம்ம இப்போது பாலக்கீரையை வச்சு ஒரு சூப் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். Spinach soup. இதுக்கு ஒரு கட்டு ஸ்பின்னாச் இந்த மாதிரி வாஷ் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கலாம். இதில் ஒரு ஆனியன் ஃபைன் சாப் பண்ணது, ஒரு 4 பீஸ் கார்லிக், இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிடலாம். இதை ஒரு 2 மினிட்ஸ் ஃப்ரை பண்ணிக்கலாம். நம்மளுக்கு இந்த சூப் ரெடி ஆகிறதுக்கு ஒரு 5 to 6 cashew nuts எடுத்துக்கலாம். அதில் வந்து கொஞ்சமாக பால் சேர்த்து இதை ஒரு 10 மினிட்ஸ் சோக் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இது கூட நம்ம ஸ்பின்னாச் பாலக்கீரையை சேர்த்துடலாம். இப்போ இந்த கீரையும் சேர்த்துட்டு ஒரு 2 மினிட்ஸ் இதை ஃப்ரை பண்ணிக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ இது ஒரு 2 மினிட்ஸ் நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. நம்ம இப்போ இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு லிட்டை க்ளோஸ் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் இதை அப்படியே விட்டுடலாம். அப்புறம் இது நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் நம்ம ஒரு பிளெண்டருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இப்போது ஒரு பிளெண்டர் ஜாரில் நம்ம இந்த சோக் பண்ணி வச்சுருக்கிற இந்த கேஷ்யூநட் பாலை சேர்த்துடலாம். இந்த கேஷ்யூநட் நம்ம சேர்க்குறது ஒரு திக்னஸ்க்காக தான். இது கூட இந்த பாலக்கீரையும் சேர்த்துடலாம். இப்போ இதில் தேவைப்படுற அளவுக்கு தண்ணியை சேர்த்து அரைச்சி வச்சுக்கலாம். இப்போது அதே பேனில் ஒரு டேபிள் ஸ்பூன் பட்டர் ஆட் பண்ணிக்கலாம். அரைச்சி வச்சுருக்கிற இந்த சூப் மிக்ஸ்சரையும் இப்போ இந்த பேனில் ஆட் பண்ணிடலாம். இப்போது நம்ம சூப் கன்சிஸ்டன்சிக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஆட் பண்ணி இதை ஒரு கொதி வர வரைக்கும் லைட்டாக பாயில் பண்ணிக்கலாம். இதில் இப்போ தேவையான அளவு உப்பு, பெப்பர் பவுடர், இதை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது இது 2 நிமிஷம் நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஃபைனலாக இதில் கார்னிஷிங்காக 1 டேபிள் ஸ்பூன் க்ரீம் ஆட் பண்ணிக்கலாம், ஃப்ரெஷ் க்ரீம். அவ்வளோதான், ரொம்ப டேஸ்டி யம்மியாக பாலக்கீரை சூப் ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணுங்கள்.